சூடாக சீரக தண்ணீர் குடித்தால் உடலில் நடக்கும் மாற்றம் என்ன? நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம நலன் கருதி உண்பது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த பொருட்கள் சுவையை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. இப்படி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல ஒண்ணுதாங்க ஜீரகம். இந்த சீரகத்தை உணவுல எப்படி சேர்த்துக்கிட்டாலும் அது நமக்கு நன்மையை கொடுக்கும். இதை அவிச்சு அந்த தண்ணியை குடிச்சா அதுல பல நன்மைகள் இருக்கும். அது என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஜீரக தண்ணீர். சீரக விதைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இதனால வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். காலையில வெது வெதுப்பா ஜீரக தண்ணி குடிச்சிங்கன்னா உங்க வளர்சிதை மாற்றம் மேம்படுறதோடு சிறந்த செரிமானமும் இருக்கும். எடை நிர்வாகத்துக்கு துணை புரியும். இது செரிமான நன்மைகளுக்கு பேர் பெற்றது. இதனால செரிமான நொதிகளுடைய சுரப்பை தூண்டும். இது சிறந்த செரிமானத்தை ஊக்குவிக்கும், வீக்கத்தை குறைக்கும். வழக்கமான நுகர்வு உங்களுக்கு அஜீரண பிரச்சனையை எளிதாக்கலாம். உங்க செரிமான அமைப்பை சிறந்த வடிவத்துல வச்சிருக்கலாம். இந்த நீர் ஒரு லேசான நச்சு நீக்கியாகவும் செயல்படுது. இதன் காரணமா உடம்புல இருந்து நச்சுக்கள் வெளியேற்ற உதவுது. இது கல்லீரல், சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தவும், கழிவுகளை அகற்றுவதை ஊக்குவிக்கவும், ஒட்டுமொத்த நச்சுத்தன்மை நீக்கி செயல்முறையை ஆதரிக்கவும் உதவுது. உங்க காலையில வழக்கத்துல வெது வெதுப்பான ஜீரக தண்ணியை சேர்க்கிறது சிறந்த இரத்த சர்க்கரை ஒழுங்குமுறைக்கு பங்களிக்கும். குறிப்பா அது நீரிழிவு நோயாளிகளுக்கு சரியான தீர்வா இருக்கும். ஜீரகம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்காக அறியப்பட்ட சேர்மங்களால செறிவூட்டப்பட்டிருக்கு. இது உடம்புல இருக்கக்கூடிய வீக்க திறனை கொண்டிருக்கு. இது அலர்ஜி பண்புகள் கொண்ட நபர்களுக்கு கூட்ட ஆரோக்கியத்தை ஆதரிக்க விரும்புறவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். புத்துணர்ச்சியோட இதை நம்ம செயல்படுறதுக்கு காலையில இதை குடிச்சிங்க அப்படின்னா அன்றைய நாள் முழுவதுமே இனிதாக தொடங்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.